அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ஆவணி மாத அமாவாசை சோடசக்கலை நேரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன செய்யணும், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய தினமே அமாவாசை அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடுச்சு. இன்று மதியம் வெள்ளிக்கிழமை 2:54 ஆரம்பித்து நாளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம் 12:29 வரைக்கும் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்குதுங்க. இந்த அமாவாசையில் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியில் நம்ம இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். இதை வந்து பல சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி அவங்க வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோடசக்கலை நேரத்தை எப்படி பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்னங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிலையும் இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது வரும். இந்த அமாவாசை முடியக்கூடிய 1 மணி நேரத்தையும் பிரதமையில் வரக்கூடிய 1 மணி நேரத்தையும் இந்த இடைப்பட்ட 2 மணி நேரம்தான் சோடசக்கலை நேரமாக நம்மளுடையது பார்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடைப்பட்ட 2 மணி நேரத்தில் நாம் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை பல சித்தர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இதை பயன்படுத்தி அகத்திய முனிவரில் இருந்து நம்மளுக்கு பல சித்தர்கள் இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி பல விதங்களில் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சோடசக்கலை நேரம் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு தெரியாமல் இருந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னா, தப்பான வழிகளில் பயன்படுத்திட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா அவங்க கொஞ்சமாக மறைவாகவே வச்சுருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு சோசியல் மீடியா வழியாக இந்த சோடசக்கலை நேரம் எப்படி கண்டுபிடிக்கணும், இந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பலரும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. இதில் ஒவ்வொரு நம்மளுடைய சேனல்லையே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு பௌர்ணமிலையும் இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இதில் அகத்திய பெருமான் அருளிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம் சொல்ல போகிறோம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வேலையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், என்ன your wish, நீங்கள் என்ன வேணுமோ அதை கேட்டீங்க, அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். சரி, இப்போ இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இந்த சோடசக்கலை எந்த நேரத்தில் இந்த அமாவாசையில் வருது அப்படின்னா, நம்மளுக்கு இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது நாளை மதியம் 12:29 நிறைவடைகிறது. அப்போது 11:29 நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஆரம்பித்து 1:29 வரைக்கும் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. இதில் இடைப்பட்ட இந்த 2 மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம்.
பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இந்த முடிய போகிற அந்த காலகட்டத்தில் மேலிருந்து இந்த பிரபஞ்சத்துக்கு சக்திகள் வருகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது இந்த 2 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு 5 நிமிடம், அது எந்த 5 நிமிடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய 5 நிமிடமாக இருக்கலாம், மிடில் இருக்கக்கூடிய 5 நிமிடமாக இருக்கலாம், இல்லை கடைசியில் நேரத்தில் இருக்கக்கூடிய 5 நிமிடமாக இருக்கலாம். ஏதோ ஒரு 5 நிமிஷத்தில் மேலே இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு பவர் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு வருது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து அப்படியே நடக்கும். நம்ம அந்த சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளை சுற்றி வந்து தேவதைகள் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்களாம். ததாஸ்து ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ நம்ம அந்த நேரத்தில் என்ன கேட்குறோமோ ததாஸ்து அப்படின்னா அப்படியே நடக்கட்டும் அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம என்ன கேட்குறோமோ அது வந்து அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்களா. அது கண்டிப்பாக கிடைக்கும், அது நடக்கும் நம்ம லைஃப்பில் அப்படிங்கிறது தான் இதனுடைய பலன் இல்லைங்களா. இப்போது நம்ம நேரத்தையும் பார்த்தாச்சு. 11 மணி 29 நிமிடங்களில் ஆரம்பித்து 1 மணி 29 நிமிடங்கள் வரைக்கும் நாம் இந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் ஒரு டேபிளில் வந்து ஏற்றி வச்சுக்கோ, கொஞ்சம் உயரமான இடத்துல. நீங்கள் வந்து வடக்கு பக்கம் இல்லைன்னா கிழக்கு பக்கமாக உட்காந்துக்கோங்க. அப்படியே தரையில் அமராமல் கீழே ஒரு விரிப்பு விரித்து அதற்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். அந்த தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அது ஏதாவது ஒன்றை மட்டும்தான் நீங்கள் நினச்சிக்கணுங்க. ஒன்றை மட்டும்தான் நடக்கணும்னு நினைக்கணும். நீங்கள் நிறைய காரணங்கள்லாம் சொல்ல தேவையில்ல. இப்போ எனக்கு வந்து உதாரணத்திற்கு எனக்கு ஒரு 2 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னா அந்த 2 லட்சம் பணம் எனக்கு கிடைச்சிட்டா அந்த பணத்தை வச்சு நான் என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படிங்கிறத இமேஜின் பண்ணிக்கிட்டேவும் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இது வந்து அகத்திய பெருமான் அருளிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது தனம் செல்வம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஒரு மந்திரத்தை வந்து தொடர்ந்து இந்த 2 மணி நேரங்கள்லையுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் சொல்லிட்டு உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. இந்த 2 மணி நேரமும் கண்டிப்பாக நீங்கள் இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். மைண்டில் வந்து நீங்கள் அதை யோசிச்சிட்டே இருங்க. நீங்கள் என்னத்துக்காக இப்போ சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய இமேஜின்லேயே என்னுடைய வீடு இப்படி இருக்கணும், இந்த வீட்டில் நான் வாழணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க வெறுமனையாக கடன் பிரச்சனை தீரணும்னு நினச்சிக்காம உங்களுடைய மொத்த கடனினுடைய அமௌண்ட் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா எனக்கு 5 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு அந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருந்த 2 ஹவர்ஸாக. அது முடிஞ்சதுக்கு பிறகு அந்த விளக்கை வந்து நீங்கள் குளிர வச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்கள் வந்து பார்க்க போயிடலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஒர்க்கிங் டேவாக இருக்குது, நாங்கள் வேலைக்கு போகிறோமா, மத்தியானம் சொல்கிறீங்க, எங்களால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னா, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்தே அமைதியாக அந்த நேரத்துக்கு உட்காந்துருங்க. ஒரு 11 மணி 29 நிமிடங்களுக்கு நல்ல மூச்சை 3 முறை இழுத்து விட்டுட்டு அமைதியாக உட்காந்து யாருக்கிட்டையும் பேசாமல் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தையே கண்டினியூஸாக அங்கே அந்த 2 ஹவர்ஸும் சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் சேம் இதே மாதிரியே பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னாலும் சரி, ஒர்க்கிங் பண்ணிகிட்ருக்குறோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னாலும் சரிங்க, அந்த 2 மணி நேரத்தை மட்டும் ஒதுக்கி இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் தொடர்ந்து 3 அமாவாசை 3 பௌர்ணமியில் நம்ம இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும், அது எவ்வளவு பெரிய ஒரு எனக்கு 1 கோடி வேணும்னு வேண்டிக்கிட்டால் கூட 3 சோடசக்கலை நேரம் 3 மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைத்தே தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.